Hi friends, welcome to V V R Veettu Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா, ஈஸியான முறையில் இடியாப்ப மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து இடியாப்ப மாவு ரெடி பண்ணிடலாம். அந்த இடியாப்பமுமே நல்லா வந்து சாஃப்டாக ரொம்ப சூப்பராகவே வந்து கிடச்சிச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து ஒரு அரிசி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணியை வச்சு நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அந்த அரிசியை வந்து இதில் வந்து போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ இது வேகிறது வந்து எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னா, சாதம் மாதிரி அந்த அளவுக்கு வெந்துடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக கையை அந்த அரிசியை எடுத்து பார்த்தோன்னா லைட்டாக அமுங்கணும், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் கையை வச்சு அழுத்துனீங்கன்னா லைட்டாக அழுத்தணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து வேக வச்சிடக்கூடாது. இப்போது நல்லாவே வந்து வெந்துடுச்சு. நான் இப்போ கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி அந்த அரிசியை ஒன்று எடுத்து நீங்கள் கையில் வச்சு அழுத்துனீங்கன்னா லைட்டாக அழுந்தும், அவ்வளோதான். சாதம் மாதிரி அப்படியே மசியக்கூடாது. இப்போ இது வந்து கரெக்டான அளவுக்காக வந்து வெந்துடுச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை அப்படியே வந்து தண்ணி எல்லாம் இல்லாமல் வடிகட்டிக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் அரிசியை வந்து நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதை வந்து வெயிலில் நல்லா காய வச்சுக்க போகிறோம். ஒரு துணி வந்து நல்லா வந்து விரிச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாலு நாளைக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் சூப்பராக காஞ்சிடும். இந்த பாருங்கள், காஞ்ச அரிசி வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிஷினில் கொடுத்து அரைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த இடியாப்பம் மாவை ரெடி பண்ணிடலாங்க. இடியாப்பமுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை என்ன பண்ண போகிறோன்னா, ஜல்லடையில் வச்சு நல்லா சலிச்சுக்க போகிறோம். ஏன்னா ஒன்று ரெண்டு அரையாமல் இருக்கும், அதெல்லாம் வந்து இந்த சலிக்கும் போது இதிலே தங்கிக்கும். அதோடு நம்ம வந்து செய்யும்போது இடியாப்பம் புளியும் போது அந்த ஓட்டையில் வந்து அடைச்சிக்கும். அப்புறம் நமக்கு சரியாக இடியாப்பம் வராது. இந்த மாதிரி ஜல்லடையில் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சலிக்கும்போது ஒன்று ரெண்டு அரையாதது இந்த மாதிரிலாம் வந்து கப்பி இருக்கும். இது நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி எல்லா மாவையுமே நம்ம வந்து சலிச்சுக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே சலிச்சாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இடியாப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இடியாப்பம் மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி வந்து நல்ல சூடாக இருக்கணும். நல்ல சூடாக இருந்தால் தான் இந்த இடியாப்பம் புளியறதுக்கு உங்களுக்கு நல்லா வரும். அதனால் தண்ணி வந்து நல்ல சூடாக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மாவை கொஞ்சம் எடுத்து இப்படி அழுத்துனிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இடியாப்பம் அச்சு போட்டு இடியாப்ப உரலில் வந்து மாவை வச்சுக்கலாம். நான் இடியாப்ப அச்சு தான் போட்டிருக்கேன். இந்த உரலில் வந்து மாவை சேர்த்துக்கலாம். இப்போ மாவை சேர்த்தாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து நான் கீழே எண்ணெய் எதுவுமே தடவலை, அதுலேயே நான் வந்து இந்த மாவை வந்து புழிஞ்சிக்கிறேன். புளியறதுக்குமே ரொம்ப ஈஸியாக உடையாமல் நல்லா வந்து சூப்பராக வந்துச்சு. அவ்வளோதான், புழிஞ்சாச்சு. நான் இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கிறேன். நான் பிளேட்டில் வைக்கிறதுனால இட்லி தட்டை திருப்பி போட்டு அது மேலே வச்சிங்கன்னா வேக வச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வேகிறதுமே ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே வெந்துடும். சூப்பராக இடியாப்பம் வெந்துடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா வந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.